நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் அருகில் பார்த்தீங்கன்னா கார்வழி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து சந்தனப்பிள்ளை கிடாரி கன்று மாடுங்க. கிடாரி வந்து இன்றைக்கோட கன்று ஈனி ஒரு ஐந்து நாட்கள் ஆன மயிலை கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கிடாரி நல்ல குணமணமுங்க, நல்ல சுழி சுத்தமுங்க, நல்ல தரமான கிடாரி, நல்ல சாதுவான கிடாரிங்க, நல்ல குணமணத்தில் அருமையான கிடாரி. தலை பாருங்க, அருமையான தலைங்க. கொம்பு தலையில் நாகரீகத்தில் நெட்டுப்போக்கில் நம்பர் ஒன் குவாலிட்டியான மாடுங்க. நல்லா நெத்தி பிள்ளைங்க. உடம்பு பூரா பார்த்திங்கன்னா சந்தனப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த கலர் வந்து எண்ணிக்கையில் ரொம்ப குறைவுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கொம்பு ரெண்டு எவ்வளோ அழகாக இருக்குது, தெளிவாக இருக்குது. நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க. அந்த மடிகள் வந்து பார்த்திங்கன்னா அள்ளி வச்ச மாதிரி இருக்குதுங்க. கண்ணுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க, மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நாம் கடைசி வரைக்கும் போட்டிருக்கிறோமுங்க. பால் கறந்து எவ்வளோ தூரம் பால் இருக்குது அப்படிங்கிற அளவையெல்லாம் காமிச்சிருக்கிறோமுங்க. கண்ணுக்குட்டி இங்கோட ஒரு ஐந்து நாட்களான மயிலை கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க, ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு வந்து கறவை திறன் பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டுங்க, சாயங்காலம் ரெண்டுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. அதாவது இன்றைய சூழ்நிலையில் வந்து இளங்கன்றில் ஐந்து நாள் கண்ணோடு இருக்கிற மாட்டுக்கு வந்துங்க நாம் வந்து அடர் தீவனம் பசுந்தீவனம் அதிகமாக கொடுக்க மாட்டோமுங்க. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் ஆனால் மட்டும்தானுங்க நான் வந்து அதிகமாக தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை கொடுக்கணுங்க. ஏன்னா இப்போ இளங்கன்று மாடுங்கிறனால நம்ம அதிகமாக கொடுக்க மாட்டோமுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகி இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமான முறையில் அடர் தீவனம் தெளிவாக கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு லிட்டர் பால் சேர்த்து கறக்கலாமுங்க. இந்த மாடெல்லாம் வந்துங்க இன்னும் ஒரு பத்து நாள் போனால் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கலாமுங்க. தற்போதைய சூழ்நிலையில் வந்துங்க ஒரு நாலு லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்குது. காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு ஈத்து மாடு எந்த அளவுக்கு நம்மளுக்கு கறவைக்கு சப்போர்ட் பண்ணி நிற்குமோ அந்த அளவுக்கு இந்த கிடாரி நிற்குமுங்க. ஒரு நாலு ஈத்து கறந்த மாடு வந்து எந்த அளவுக்கு குணமாக நிற்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ரெண்டாம் ஈத்து சந்தன புள்ள கிடாரி கறவைக்கு நிற்குமுங்க. நல்ல ஒழுக்கு விளக்கமுங்க, நல்ல கேரண்டியான மாடு, தரமான மாடுங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்மக்கிட்ட வந்துங்க மேலே இருக்கிற நம்பர் தொலைபேசி எனக்கு தொடர்பு கொண்டு நேரில் வந்து கறந்து பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாமுங்க. அல்லது வந்து நீங்கள் ஃபோன்லேயே பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாம். நேரில் வந்தாலும் சரிங்க, ஃபோனில் பார்த்தாலும் சரி, நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்குமுங்க. ஒரே குவாலிட்டியான மாடு தான் வச்சுருப்போமுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லட்சணத்தில் உடல் அமைப்பில் நாகரீகத்தில் இருக்கிற மாட்டோட எண்ணிக்கை வந்து மிக மிக குறைவாயிருச்சுங்க. அதனால் நீங்கள் நல்ல கிடாரியன்னு ஒரு பத்து பதினஞ்சு இது வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கிடாரியை வந்து தேர்வு பண்ணலாமுங்க. பால் ஊற்றுனா கண்ணுக்குட்டி ஒரு மாடு ஆயிருமுங்க. அதையும் நாம் தெளிவான முறையில் ஒரு நல்ல அருமையான மாடாக வந்து சேர்ந்துடலாமுங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த மாடை வளர்த்துனீங்கன்னா கன்று சூப்பரான கன்றுங்க. அது நல்ல பருவத்தில் நல்ல ஒரு மாடாயிருமுங்க. தாயை போலவே அதுவும் சேர ஒரு நல்ல மாடாக வந்து சேர்ந்துருமுங்க. நம்மகிட்ட எப்போ வேணாலும் காங்கேய மாடு இருக்குமுங்க. யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.